Bismillah Arabic academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வடக்குல பாஜக டோட்டல் Washout. இவங்க போகக்கூடிய இடங்கள்லாம் சார்சோ பார், நாங்க நானூறு இடங்கள்ல ஜெயிப்போம், முன்னூத்தி எழுபது இடங்கள் எங்க டார்கெட்டு அப்படின்னு சொல்லி போகக்கூடிய இடங்கள்லாம் ஒரு பில்டப் கொடுத்தாங்க. அதை இவங்களுடைய மீடியாக்கள் மூலியமா அதை இன்னும் இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணாங்க. இவங்களுடைய மீடியாக்கள் அதெல்லாமே செய்தியா போட்டு கிட்டத்தட்ட வடக்கு மக்களை ஒரு மூலச்செலவை செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த எந்த மூலச்செலவையும் இன்னைக்கு இவங்களுக்கு பலன் அளிக்கல அப்படிங்கறதா உண்மை. வடக்கு டோட்டலா இப்ப வலிச்சுட்டு போயிட்டு இருக்குது. அதுவும் இவங்களுடைய கோட்டையா இருக்கக்கூடிய குஜராத் அதோட நிலைமையை இன்னைக்கு பார்த்துட்டு அமித்ஷாவே அதிர்ச்சியில கிடக்குறாரு. அந்த அளவுக்கு குஜராத்ல சூப்பரான சம்பவம். ஏன்னா குஜராத்தோட நிலைமை இன்னைக்கு எப்படி ஆகி போச்சுன்னா, குஜராத் பாஜகவை அங்க இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்களே எதிர்க்கக்கூடிய அளவுக்கு, அந்த அளவுக்கு எதிர்த்து அங்க ஒரே சண்டை, ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆகக்கூடிய அளவுக்கு குஜராத் பாஜகவோட நிலைமை தான் ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. இதையும் தாண்டி இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு, உச்ச நீதிமன்றமும் இவங்களை விடுற மாதிரி இல்ல, சும்மா உச்சந்தலையிலே கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. வடக்கு மேட்டரை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல sanjaysingh சம்பந்தமான தீர்ப்பு, அதுதான் இன்னைக்கு இந்தியாவில மிக முக்கியமான ஒரு வைரல் செய்தியா இருந்துட்டு இருக்குது. ஆம் ஆத்மியோட எம்பியா இருக்கக்கூடிய sanjaysingh இப்போ arvindkejriwal எந்த கேஸ்ல கைது பண்ணாங்களோ அந்த மதுபான கொள்கை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கேஸ்ல இவரை முன்னாடியே கைது பண்ணிட்டாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் நாலாம் தேதி இவரை அரெஸ்ட் பண்ணாங்க. இவர் அந்த மதுபான ஊழல் சம்பந்தமான விஷயத்துல ரெண்டு கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கினாரு அப்படின்னு சொல்லி வெறும் ஒரு ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு, அதை மட்டுமே முன் வச்சு இவர் அரெஸ்ட் பண்ணாங்க. ஆனா அவர் அரெஸ்ட் பண்ணி ஆறு மாசம் ஆச்சு, இது வரைக்கும் இடியால எந்த ஒரு ஆதாரத்தையுமே அவங்களால காட்ட முடியல. ஆதாரம் இருந்தா அவங்களால காட்ட முடியும். அப்ப இப்படியே போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இன்னைக்கு இந்த கேஸ் உச்ச நீதிமன்றத்துல கேஸ் வரும்போது நீதிபதி sanjeevkanna ரொம்ப அழுத்தமா இடியை பார்த்து கேட்டாங்க, நீங்க அவங்கள அரெஸ்ட் பண்ணி ஆறு மாசம் ஆச்சு, அரெஸ்ட் பண்ணும் போது நீங்க எடுக்கக்கூடிய வேகம் உங்களுடைய வழக்குல ஏன் அந்த வேகம் இல்ல? அப்ப நீங்க அரெஸ்ட் பண்ணி ஆறு மாசம் ஆச்சு, ரெண்டு கோடி ரூபாய் ஊழல்னு சொல்றீங்க, ஆனா இந்த இடத்துல எந்த ஒரு ஒரு ரூபாய் கூட நீங்க அவர்கிட்ட இருந்து ஒண்ணு கைப்பற்றல. அவர் அரெஸ்ட் பண்ணும் போதோ சோதனை செய்யும் போதோ எங்கேயுமே ஒரு ரூபாய் கூட உங்களால கைப்பற்ற முடியல. அப்ப இதுல எந்த ஒரு முகாந்திரமோ இல்லாத போது அவர் எதுக்கு இன்னும் ஆறு மாசமா சிறையில வச்சிருக்கணும்? அதனால அவரை நீங்க எந்த ஒரு ஆதாரமும் காட்டாத பட்சத்துல அவரை நாங்க இப்ப ஜாமீன்ல விட போறோம், இதுல உங்களுக்கு ஏதாவது அப்செக்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் ஒரு தரமான கேள்வி கேட்டாங்க. அப்போ அமலாக்கத்துறை சார்பில் வாதாடின வக்கீல் அவரால் அங்க எந்த ஒரு பதிலுமே பேச முடியல. ஏன்னா ஏதாவது ஆதாரம் இருந்தா தானே அவங்க அந்த ஜாமீன் அவங்களால மறுக்க முடியும். அப்ப ஆறு மாசமா எந்த ஒரு ஆதாரமும் காட்டல, இப்பயுமே கையில எந்த ஒரு ஆதாரமும் இல்லைங்கிறதால இல்ல ஜாமீன்ல வெளியிடுறதுக்கு எங்க எங்களுக்கு எந்த ஒரு அப்செக்ஷனுமே இல்ல அப்படின்னு சொன்னாங்க. அதோட supremecourt இன்னைக்கு எம்பி sanjaysingh அவரை இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க, ஜாமீன்ல விட்டு ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
இப்போ இந்த கேஸை ஏன் இன்னைக்கு இந்தியா முழுக்க பரபரப்பா பேசப்படுதுன்னா, இங்க பாஜகவுடைய சுயரூபம் இங்க மொத்தமா வெளியில தெரிஞ்சிருக்குது. அப்ப இவங்க அமலாக்கத்துறையை வச்சுக்கிட்டு எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம இப்படி நாள் கணக்குல போட்டு சிறை பிடிச்சு வைக்கிறாங்க. இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலா இருக்கட்டும், ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரனா இருக்கட்டும், இப்படி இதுக்கு முன்னாடி ஆம் ஆத்மியோட துணை முதலமைச்சர் இருந்த மணிஷ் சிசோடியா, இப்படி எல்லாருமே எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம முடக்கி வைக்கிறாங்க. அதுல யாராவது ஒருத்தர் இல்லைங்க இந்த இந்த பிரஷர் தாங்க முடியாம நான் வந்து பிஜேபியில போய் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க மறுநாள் பரிசுத்தவாதிகள் ஆயிடுறாங்க. ஆனா இல்ல நான் பிஜேபி பக்கம் போக முடியாது, நான் உறுதியா இதுலதான் நிப்பேன் அப்படின்னா அவங்கள நாளுக்கு நாள் ஒண்ணுமே சிறையில் அழுத்தப்படுதுல. இந்த எல்லா சம்பவம் இந்த தீர்ப்பு மூலமா இன்னைக்கு வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. எந்த ஒரு ஆதாரமும் இல்லாதான் இவங்க ஒவ்வொருத்தரையுமே இப்படி முடக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மொத்த உண்மையுமே இன்னைக்கு வெளி உலகத்துக்கு வந்திருக்குது. ஏன்னா இப்போ இவங்க இடியை வச்சு அடுத்தடுத்த கட்டத்துக்கு இன்னும் போயிட்டே இருக்கிறாங்கல்ல. இப்போ நேத்து பார்த்தோம்னா மம்தா பானர்ஜி கட்சியை சேர்ந்த mahuamoitra அவங்களுக்கு நேத்து இடி சார்பில் ஒரு நோட்டீஸ் ஒன்று அனுப்புறாங்க. நீங்க வந்து நாடாளுமன்றத்துல பேசுறதுக்காக நீங்க வந்து காசு வாங்கிட்டு பேசுனீங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு இடி சார்பில் நோட்டீஸ் அனுப்பப்படுது. சிவசேனா உத்தவ் தாக்கரே வந்து ஒரு நபரை வேட்பாளரா நியமிக்கிறாரு. அந்த வேட்பாளரா நியமிச்ச ஒரு மணி நேரத்துல அந்த வேட்பாளர் சார்பில் இடியில இருந்து நோட்டீஸ் வருது. அப்ப இவங்க அந்த இடி அமலாக்கத்துறை அப்படின்னு சொல்லக்கூடிய துறையை வச்சுக்கிட்டு எதிர்கட்சிகளை முடக்கிறதுக்கும் எதிர்கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களை இவங்க கட்சியில ஆள் பிடிக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த இடியை இவங்க பயன்படுத்துறாங்க. மத்தபடி அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுலயோ அந்த வழக்குலயோ எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது அப்படிங்கிறது இந்த sanjaysingh வழக்கு மூலியமா இன்னைக்கு வெட்ட வெளிச்சமா இருக்கு. இது மட்டும் இல்ல, இடியோடைய அடுத்த தோல்வியை பாருங்க. இப்போ arvindkejriwal அரெஸ்ட் பண்ணி திகார் ஜெயில அவர் அடைச்சிட்டாங்க. அங்க அடைக்கும் போது ஃபர்ஸ்ட் arvindkejriwal அரெஸ்ட் பண்ணும்போது அவர் வீட்டுல இருந்து வெறும் எழுபதாயிரம் தான் பணம் அவங்களால எடுக்க முடிஞ்சுச்சு. இந்த எழுபதாயிரம் ரூபாய் பணம், அவரோட மொபைல் போன் ஒரு நாலு போனு, அவரோட லேப்டாப்பு இதெல்லாமே கையில எடுத்துட்டு போறாங்க. இப்போ அந்த மொபைல் போன் எல்லாம் நாங்க சோதனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த மொபைல் போன்லாம் சோதனை பண்ணி பாக்குறாங்க. அதுல இருக்கக்கூடிய ஸ்மார்ட் போனை அவங்களால லாக் ஓபன் பண்ணி உள்ள என்ன இருக்குன்னு சொல்லி சர்ச் பண்ண முடியுது. ஆனா அதுல ஒரு ஐபோன் ஒன்னு இருக்குது. அந்த ஐபோனை இவங்களால லாக் ஓபன் பண்ண முடியல. ஏன்னா ஐபோனை பொறுத்த வரைக்கும் அதுக்கான கரெக்டான லாக் போட்டா மட்டும் தான் ஓபன் பண்ண முடியும். மத்த எப்பேற்பட்ட ஹேக்கர்ஸ் வந்தாலும் அதை வச்சு ஒண்ணுமே செய்ய முடியாது. ஐபோன் நிறுவனத்துக்கிட்டே போனாலும் முடியாது. இவங்களும் இங்க அதை தான் செய்யறாங்க. கெஜ்ரிவாலோடைய அந்த பாஸ்வேர்டு லாக் ஓபன் பண்ண சொல்றாங்க. கெஜ்ரிவால் என்னால பாஸ்வேர்டு ஓபன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாரு. அவர் சொல்றதுக்கும் அங்க ஒரு வேல்யூவான பாயிண்ட் இருக்குது. ஏன்னா என்னோட சேட்டிங் முழுக்க இந்த தேர்தலை நான் எப்படி கொண்டு போலாம், தேர்தல் பிரச்சாரத்தை எப்படி செய்யலாம்னு சொல்லி என் கட்சி நண்பர்கள்ட்ட நான் இதை சம்பந்தமா பேசின சேட்டிங் எல்லாம் என் மொபைல்ல தான் இருக்குது. இப்போ நான் உங்கள்ட்ட லாக் எடுத்து கொடுத்தேன்னா என்னோட தேர்தல் யுக்தி எல்லாம் உங்கள்ட்ட நான் சொல்லி கொடுக்கறது சமமாய் போயிடும். அதனால தேர்தல் முடிவு வரைக்கும் நான் என்னோட பாஸ்வேர்டை சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி கெஜ்ரிவால் அதுல ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. இவங்க என்ன செய்யறாங்கன்னா, இல்ல இல்ல இதுலதான் நீங்க பணம் சம்பந்தமா நீங்க பேசுனது எல்லாம் இது உள்ளதா இருக்கும், இன்னும் உங்கள்ட்ட எந்த ஒரு ஆதாரமும் இல்ல, ஆனா இது உள்ளதா இருக்குன்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இடி சார்பில் எட்டு முறைக்கு மேல கெஜ்ரிவாலுக்கு சம்மன் அனுப்பிட்டாங்க. ஒருவேளை அவர் உண்மையால ஊழலே பண்ணியிருந்தாலும் இவங்க எட்டு சம்மன் அனுப்புற வரைக்கும் இருக்க ஆதாரத்துல அழிச்சிருக்க மாட்டாரு. அதுவே முதல்ல உங்களுக்கு ஒரு லாஜிக் வேணாம். ஆனா இருந்தாலும் நாங்க அதை வந்து நாங்க அந்த லாக்கை திறப்போம் அப்படின்னு சொல்லி அடம் முடிச்சாங்க. அவர் ஒத்துக்கல. அப்புறம் நேரா ஆப்பிள் நிறுவனத்துக்கிட்டே போயிட்டாங்க. அங்க போயிட்டு எங்களுக்கு இந்த லாக்கை நீங்க ஓபன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஆப்பிள் நிறுவனம் ஒரே அடி அடிச்சிட்டாங்க. எங்களால அதை ஓபன் பண்ணி தர முடியாது, அந்த பாஸ்வேர்டு எங்களால சொல்ல முடியாது. ஏன்னா எங்க போனை எதுக்கு மக்கள் கூட கொடுத்து வாங்குறாங்க? ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து எங்க போனை வாங்குறது, இந்த போன்ல ஒரு செக்யூர் இருக்கும், இந்த போன்ல நம்மளோட பிரைவசி பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்லி நம்பிதான் எங்க போனை வாங்குறாங்க. அதனால எங்களோட வாடிக்கையாளருக்கு நாங்க துரோகம் செய்ய மாட்டோம், எங்களால அதை ஓபன் பண்ணி தர முடியாதுன்னு சொல்லி ஆப்பிள் நிறுவனமும் கை விரிச்சிட்டாங்க. அப்ப இப்படி எல்லா பக்கமும் இதுவானதால அந்த கெஜ்ரிவாலோட பாஸ்வேர்டு தெரியாம இன்னைக்கு இடி இன்னமும் அவங்க அங்க தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கூடவே இப்ப இடி அடுத்த கட்ட வேலை என்ன செய்யறாங்க அப்படின்னா, இப்ப ஏன்னா ஆம் ஆத்மியோட முக்கியமான தலைவர்கள் எல்லாமே அரெஸ்ட் பண்ணியாச்சு. கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா, sanjaysingh எல்லாருமே அரெஸ்ட் பண்ணிருக்கும் போது அங்க இன்னும் பேலன்ஸ், இப்ப கட்சியில இன்னும் பேலன்ஸ் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர் பார்த்தோம்னா atishi மட்டும் தான் அந்த இடத்துல இருக்காங்க. atishi வந்து ஆம் ஆத்மியோட கல்வித்துறை அமைச்சரா இருக்கிறாங்க. இப்ப atishi தான் எல்லா இடங்களையும் மீடியாவுக்கு பேட்டி கொடுக்கறது, அந்த கட்சிக்கு ஒரு முக்கியமான முகமா இருந்துட்டு இருக்காங்க. இப்ப அதிஷிக்கு ஒரு மிரட்டல் வருது, நீங்க வந்து பிஜேபியில வந்து சேர்ந்துடணும், உங்களுக்கு ஒரு மாசம் டைம் இருக்குது, அதுக்குள்ள நீங்க வந்து சேரலன்னா உங்க மேல இடி சார்பில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு உங்களே நாங்க ஒரு மாசத்துக்குள்ள ஜெயில தள்ளிடுவோம் அப்படின்னு சொல்லி அதிஷிக்கும் ஒரு மிரட்டல் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு atishi அந்த விபரத்தையுமே ஃபுல் மீடியால இருந்து ஃபுல்லா எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இவங்க இந்த துறைகளை எப்படி எப்படி எல்லாம் பயன்படுத்துறாங்கன்றது ஒட்டுமொத்த டெல்லிக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே இன்னைக்கு அம்பலம் ஆகிட்டு இருக்குது. இப்போ வடக்குல பாஜகவோட நிலைமை என்னன்றது பாருங்க, அது இன்னும் சூப்பரா இருக்கும். குறிப்பா குஜராத்தோட நிலைமையை பாருங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து இவங்க கிட்ட இருக்கக்கூடிய புலனாய்வு அமைப்புகள் மூலியமா எதிர்கட்சிகளை நம்ம ரெண்டா மூணா பொளந்துடலாம் அப்படின்னு சொல்லி எல்லா வேலையும் செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு இவங்களுடைய பாஜக, இவங்களுடைய கோட்டையா இருக்கக்கூடிய குஜராத்ல ஆறு கூறா ஏழு கூறா இன்னைக்கு பிரிஞ்சு போய் கிடக்குது. குஜராத் முழுக்க இன்னைக்கு பாஜக உள்கட்சி சண்டை மிகப்பெரிய ஒரு சண்டையா அமித்ஷாவே தலை பிச்சுக்கக்கூடிய அளவுக்கு அங்க பயங்கரமான சண்டை. அதுல குறிப்பா பார்த்தோம்னா குஜராத்துடைய அம்ரேலி தொகுதி, இந்த அம்ரேலி தொகுதியில எம்பியா இருக்கக்கூடிய நபர் நரன்பாய் கச்சாடியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாஜக எம்பி. இவரு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்தே அந்த தொகுதி அவருக்கான தொகுதி, அங்க எம்பியா இருந்துட்டு இருக்காரு. இந்த தேர்தல் திடீர்னு என்ன செய்யறாங்கன்னா பிஜேபி சாரார் ஆறு ஆளை மாத்துறாங்க. பாரத் சுத்தாரியா அப்படின்னு சொல்லக்கூடிய வேற ஒரு நபருக்கு சீட்டு கொடுக்கப்படுது. இப்படி சீட்டு கொடுத்தோன்னே அந்த நரன் நரன்பாய் கச்சாடியா இருக்காருல்ல, அவருடைய ஆதரவாளருக்கும் இவரு புதுசா வந்தவருடைய ஆதரவாளர்களுக்கும் அங்க ஒரு மோதல் உருவாகுது. இல்ல இத்தனை வருஷமா அவர் தான் இருக்காரு, கட்சியில மூத்த தலைவரா இருக்கிறாரு, அவருக்கு சீட்டு கொடுக்காம புதுசா வந்த ஆளுக்கு நீங்க எப்படி சீட்டு கொடுக்கலாம்னு சொல்லி அவருடைய ஆதரவாளர்கள் ஒரு பக்கம், ஏன் எங்க ஆளுக்கு சீட்டு கொடுத்தா நீங்களே தொடர்ந்து இருப்பீங்களா, நாங்களா வரக்கூடாதா அப்படின்னு சொல்லி இவருடைய ஆதரவாளர்கள் ஒரு பக்கம். இது சண்டை முத்திக்கிட்டே இருந்துச்சு. கடைசியா இப்ப கடந்த சனிக்கிழமை சனிக்கிழமை நைட்டு ரெண்டு குரூப்பும் சரியான சண்டை, ரெண்டு பேரும் அடி அடி உங்க வீட்டு அடியா எங்க வீட்டு அடி அப்படிங்கிற மாதிரி ரெண்டு குரூப்பும் சரியான சண்டை, அடிச்சு பல பேருக்கு சரியான காயம். அதுல இப்ப என்னன்னா அந்த எம்பி கச்சாடியா இருக்கார்ல, அவருக்குமே கடுமையான காயம் ஏற்பட்டுருச்சு.
அவருடைய ஆதரவாளர்களுக்கு சரியான காயம். அதோட அவங்க எல்லாருமே இப்ப ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அவங்க ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய வீடியோ இன்னைக்கு குஜராத்ல பெரிய அளவுல அங்க சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்குது. அடுத்த சண்டை குஜராத்தோட vadodara தொகுதியில. இந்த vadodara தொகுதி பொறுத்த வரைக்கும் அங்க பத்து வருஷமா எம்பியா இருக்கக்கூடியவங்க ரஞ்சன் பட்னு சொல்லக்கூடியவங்க. மோடி வந்து பிரதமர் ஆயிட்டு ராஜினாமா பண்ணிட்டு போனார் இல்லையா, அன்னில இருந்து இன்னைக்கு வரைக்கும் இவங்க தான் எம்பியா இருக்கிறாங்க. ஆனா இப்ப திடீர்னு அவங்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டுச்சு. அழுத்தம் கொடுக்கப்பட்டு அவங்களா ராஜினாமா பண்ற மாதிரி ஒரு செட்டப் பண்ண வச்சாங்க. அவங்களும் அதே மாதிரி ராஜினாமா பண்ணிட்டாங்க. ராஜினாமா பண்ணதுக்கு அப்புறம் இன்னைக்கு அந்த தொகுதியில வேற ஒரு நபரை நிக்க வைக்கிறாங்க. டாக்டர் ஹேமந்த் ஜோஷி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அவருக்கு அங்க புதுசா சீட்டு கொடுக்கப்படுது. இப்போ அந்த ரஞ்சன் பட்டுடைய ஆதரவாளர்கள் அங்க போய் கடுமையான ஒரு பிரச்சனை, கட்சி தலைமைக்கே போய் பெரிய அளவுல பிரச்சனை பண்றாங்க. எப்படி நீங்க இவங்களுக்கு இவருக்கு நீங்க சீட்டு கொடுக்கலாம், ஏன் அவங்கள்ட்ட என்ன குறைய பாத்தீங்க நீங்கன்னு சொல்லி பெரிய அளவுல அவங்களுக்குள்ள ஒரு உள்கட்சி சண்டை நடந்திருக்கு. இதுல அவங்க சொல்லக்கூடிய பாயிண்ட் என்னன்னா, டாக்டர் ஹேமந்த் ஜோஷி வந்து அவர் கட்சியில சேர்ந்தே மூணு வருஷம் தான் ஆச்சு. அப்ப மூணு வருஷம் முன்னாடி வந்து சேர்ந்த நபரு அவருக்கு சீட்டு கொடுத்துருவீங்க, நாங்க காலங்காலமா அந்த கட்சியில இருந்து உழைச்ச நாங்க என்ன கேன போயலா அப்படிங்கிற மாதிரி அங்க பெரிய அளவுல போய் பிரச்சனை பண்ணி இந்த அம்மாவுக்கு தான் சீட்டு கொடுக்கணும், ஏன்னா இந்த அம்மா இத்தனை வருஷமா இருக்கிறாங்க, ஒரு பெண் அவங்க ஒரு பெண்ணோட உரிமையை பறிச்சு அப்படி ஒரு ஆணுக்கு நீங்க கொடுக்க போச்சு அப்படி இப்படின்னு சொல்லி பெரிய அளவுல அவங்க ஒரு பிரச்சனை போய் அங்கவே முத்திட்டு கிடக்குது. இது இல்லாம இந்த ரெண்டு குரூப்பும் இன்னைக்கு சோசியல் மீடியா அளவுல அடிச்சுக்கிறாங்க. இவங்க அவங்கள திட்டுறது, அவங்க இவங்களை திட்டுறது சொல்லி வாட்ஸ்அப், பேஸ்புக், ட்விட்டர்னு சொல்லி ரெண்டு இடங்கள்லயுமே இவங்க ரெண்டு பேரும் பெரிய எதிர்கட்சியோட மோசமா இன்னைக்கு அடிச்சுட்டு கிடக்குறாங்க. இதுக்கடுத்து குஜராத்துடைய ராஜ்கோட் பகுதி. அந்த ராஜ்கோட் பகுதியில இன்னைக்கு நடக்கிற சண்டை தான் மொத்த குஜராத்தையே இன்னைக்கு திருப்பி பார்க்க வச்சிருக்குது. ஏன்னா அந்த குஜராத் ராஜ்கோட் பகுதியில வந்து பாஜக வந்து பருஷோத்தம் ரூபாலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபரை வேட்பாளராக அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த பருஷோத்தம் ரூபாலா வந்து ஒரு இப்ப சமீபத்துல ஒரு மேடையில போய் பேசும்போது அங்க இருக்கக்கூடிய rajput சமூகத்தை சேர்ந்த மக்களை வந்து ரொம்ப இழிவா பேசிட்டாரு. இந்த rajput சமூக மக்கள் வந்து ஆங்கிலேயர்கள் காலத்துல ஆங்கிலேயருக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒத்துழைப்பா இருந்தாங்க, ஆங்கிலேயருக்கு எல்லா சேவைகளும் செஞ்சு கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த சமூகத்தையே ரொம்ப இழிவா பேசியிருக்கிறாரு. இது அந்த இடத்துல பெரிய அளவுல ஒரு பிரச்சனையை தூண்டி விட்டுருக்குது. ஏன்னா இவங்களை பாஜகவை பொறுத்த வரைக்குமே எங்க பெரும்பான்மை இருக்கோ அந்த பெரும்பான்மைக்கு சாதகமாகவும் சிறுபான்மை மக்களுக்கு எதிராகவுமே இவங்களுடைய அரசியல் போக்கு போகும் இல்லையா, அந்த பெரும்பான்மையை தூண்டி விடுறதுக்கு. இப்ப நீங்க உத்தரப்பிரதேசத்துல போய் பாருங்க, அங்க இந்து முஸ்லீம் இந்துக்கள் பெரும்பான்மைங்கிறதால அந்த அந்த தூண்டி விடக்கூடிய ஒரு வேலை நடக்கும். மணிப்பூர்ல போய் பார்த்தோம்னா மெய்தி குக்கீஸ் மெய்திஸ் அதிகமா இருக்கிறதால அங்க ரெண்டு பிரிவுக்குள்ள ஏதாவது தூண்டி விடுறது. அந்த மாதிரிதான் இப்ப குஜராத்ல பார்த்தோம்னா குஜராத்ல பட்டேல் சமூகத்துடைய ஓட்டு அதிகம், அதனால அந்த பட்டேல் சமூகத்துக்கான எல்லா சலுகைகளும் செஞ்சு கொடுப்பாங்க. அங்க இருக்கக்கூடிய rajput சமூகத்தை பார்த்து இன்னைக்கு இப்படி ஒரு இழிவான வார்த்தை பேசியிருக்கிறாங்க. இது அந்த இடத்துல பெரிய ஒரு பிரச்சனையை உண்டாக்கி இருக்குது. எப்படி ஒரு இந்த மாதிரி ஒரு வார்த்தை பேசலாம், எங்க ஒட்டுமொத்த சமூகத்தையே இவ்வளவு இழிவா ஒரு பேசுவாரான்னு சொல்லி பெரிய அளவுல ஒரு பிரச்சனை அங்க வெடிச்சுக்கிட்டு ஆர்ப்பாட்ட ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்குது. அதுல குறிப்பா பாஜக நிர்வாகி இருந்த ராஜி ஷெகாவத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அவர் rajput சமூகத்தை சேர்ந்தவர். இப்படி ஒரு வார்த்தை அவர் சொன்னதுக்கு அப்புறமே rajput சமூகத்தை இவ்வளவு இழிவா பேசணும்னு இந்த ராஜி ஷெகாவத் சொல்லக்கூடிய பாஜக நிர்வாகி உடனே இந்த கட்சியை வேணாம் ஒண்ணு வேணாம்னு சொல்லி ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாரு. அவர் ராஜினாமா பண்ணோன்னே இந்த பிரச்சனை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போய் அந்த ஒட்டுமொத்த சமூகமே இன்னைக்கு பாஜகவுக்கு எதிரான ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்காங்க.
இப்ப கூடவே என்ன ஆகி போச்சுன்னா, காங்கிரஸ் சார்பில் கோர்ட்ல போய் ஒரு கேஸ் போடுறாங்க. இந்த பாஜக வேட்பாளர் rajput சமூகத்தையே இவ்வளவு இழிவா பேசியிருக்கிறாரு, இவர் மேல நாங்க அவதூறு வழக்கு போடுறோம் அப்படின்னு சொல்லி அவர் மேல காங்கிரஸ் இப்போ அவதூறு வழக்கு போட்டு அந்த ஏரியாவே பயங்கர ஒரு பிரச்சனையா, அந்த சமூக ரீதியான பிரச்சனையா போயிட்டு இருக்கு. அடுத்து குஜராத்துடைய சபர்கந்தா தொகுதி. இந்த சபர்கந்தா தொகுதியிலுமே இதே மாதிரி ஒரு பிரச்சனை. அங்க நிக்கக்கூடிய சோபனா பெண் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாஜக வேட்பாளர், அவங்களுமே rajput சமூகத்தை நோக்கி ரொம்ப இழிவா ஒரு வார்த்தை பேசிட்டாங்கன்னு சொல்லி அந்த சபர்கந்தா தொகுதியில அங்க பெரிய அளவுல மக்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்தை கையில எடுத்திருக்காங்க. இவங்களை எப்படி நீங்க பாஜக வேட்பாளர் நிறுத்த போச்சு, எங்க சமூகத்தை இவ்வளவு இழிவா பேசுறாங்கன்னு சொல்லி அங்கேயுமே ஒரு பிரச்சனை. அதே மாதிரி குஜராத்தில் இருக்கக்கூடிய வல்சாத்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி, அங்கேயுமே ஒரு வேட்பாளர் நிறுத்தினதுக்காக எதிரணியில இருக்கக்கூடிய குரூப் இவரை எப்படி நிறுத்தலாம், நாங்க இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி அங்கேயுமே உள்கட்சி பூசல் ஒண்ணு நடக்குது. அதே மாதிரி குஜராத்துடைய ஜுனாகத்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி, இந்த ஜுனாகத் பகுதியில் என்ன ஆகி போச்சுன்னா பாஜக சார்பில் ராஜேஷ் சுடாசாமோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் நிறுத்துறாங்க. இவரை நிறுத்துறதால பாஜக சார்பில் இருந்து எதிர்ப்பு. ஏன்னா இவர் ஆல்ரெடி இவருக்கு பொறுப்பு கொடுத்து இவர் வந்து எந்த ஒரு வளர்ச்சி திட்டங்கள் எதுவுமே செய்யல, அரசு சார்பில் ஏதாவது மக்களுக்கான ஏதாவது சலுகைகள் ஏதாவது உதவிகள் செஞ்சா கூட அதை மக்கள்கிட்ட இவர் கொண்டு போய் சேர்க்கறது இல்ல, இவரால எந்த ஒரு வளர்ச்சியுமே இங்க இல்லைன்னு சொல்லி பாஜக நிர்வாகிகளே பாஜக தலைமைக்கு கடிதம் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த அளவுக்கு டோட்டலா பார்த்தோம்னா குஜராத்ல ஒரு ஆறு மாவட்டத்துல பெரிய அளவுல அவங்களுக்குள்ள ஒரு உள்கட்சி பூசல், ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறது, அடிச்சு ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்க்கிறது, ஒவ்வொரு சமூக மக்களே rajput சமூக மக்களே இன்னைக்கு ஒட்டுமொத்தமா பாஜக எதிராக திரண்டு நிக்கிறதால குஜராத் அவங்களோட கோட்டையை நினைச்சிருக்காங்களே, அந்த கோட்டையை இன்னைக்கு தரமட்டமாயிருச்சு அப்படிங்கறதா உண்மை. அமித்ஷா வந்து நம்ம கோட்டை அப்படின்னு நினைச்சிருந்தாரு, இன்னைக்கு அமித்ஷாவே சும்மா அலறி போய் நிக்கக்கூடிய அளவுக்கு தான் குஜராத்தோட நிலவரம் போயிட்டு இருக்கு. ஆனா இது அப்படியே இந்திய கூட்டணிக்கு இன்னைக்கு சாதகமா போய் நிக்குது. ஏன்னா இன்னைக்கு பாஜக அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டு இப்படி சதஞ்சு போய் நிக்கிறதால இந்திய கூட்டணி ஒத்துமையா நிக்கிறாங்க. குறிப்பா குஜராத்ல aamadmi காங்கிரஸ் அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையான கூட்டமைப்பை அமைச்சு ரெண்டு பேருமே நம்ம ஒன்னா தேர்தல் பிரச்சாரத்துல இருந்து எல்லாமே நம்ம ஒன்னா களமாடலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இவங்க இந்திய கூட்டணி ஒன்னா நிக்கிறதால இந்த இடம் குஜராத் இப்ப இந்திய கூட்டணிக்கு பக்காவான ஒரு சாதகமா இருக்குது. அப்போ பாஜக எது எதெல்லாம் அவங்களோட அரசியல் ஸ்ட்ராட்டஜியா கையில எடுத்தாங்களோ அது எல்லாமே இன்னைக்கு ஒன் பை ஒன்னா இன்னைக்கு அவங்களுக்கு ஃபெயிலியர் ஆயிட்டே வந்துட்டு இருக்குது. இடியை வச்சு நம்ம எல்லாத்தையுமே பாத்துடலாம் அப்படிங்கும் போது இடியை வச்சு இவங்க பண்ணது எப்பேற்பட்ட ஒரு சர்வாதிகாரம் அப்படிங்கிறது இன்னைக்கு sanjaysingh விடுதலை மூலியமா ஒட்டுமொத்த மக்களுக்குமே இன்னைக்கு அது அம்பலமா இருக்குது. இப்படிதான் இவங்க இடியை வச்சு கையாளுறாங்க, இதுல எதுலயுமே எந்த ஒரு ஆதாரமும் இல்ல அப்படின்னு சொல்லி இன்னைக்கு sanjaysingh கேஸ் மூலியமா அது ஒரு நிரூபணமா இருக்குது. கூடவே இப்ப தேர்தல் பத்திரம் சம்பந்தமான விஷயம் வடக்குல பெரிய ஒரு மாற்றம். குறிப்பா DhruvRathee சம்பந்தமான ஒரு எக்ஸ்பிளைன் வீடியோ போட்டிருக்கிறதால வடக்குல இந்த தேர்தல் பத்திரம் மேட்டர் தான் ஃபுல்லா ஒரு ஒரு டீ கடைக்கு போனா கூட தேர்தல் பத்திரம் பத்தி பேசக்கூடிய அளவுக்கு அது பெரிய விஷயமா மாறி இருக்கு. ஏன்னா இந்த தேர்தல் பத்திரம் சம்பந்தமான தீர்ப்பு வர்றதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு அடுத்த பத்திரம் அவங்க ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இந்த தீர்ப்பால அந்த பத்தாயிரம் கோடி தடுக்கப்பட்டுருச்சு. இல்லைன்னா அதையும் ஒரு கார்பரேட் கம்பெனி கிட்ட வித்து அதுவுமே பிஜேபி உள்ள போயிருக்கும். அப்ப அதுவுமே அங்க தடுத்து நிறுத்தப்பட்டிருக்குது. கூடவே இப்ப பார்த்தோம்னா இப்ப இந்த இப்ப kejriwal அரெஸ்ட் பண்ணதே இந்த மதுபான ஊழல் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இந்த மதுபான ஊழல் கேஸ்ல ஒருத்தவங்களா இருக்கக்கூடிய அரவிந்தோ பார்மா, இந்த அரவிந்தோ பார்மா இவங்க மேல கேஸ் போடவே இல்லை, அரசு எல்லாம் பண்ணாங்க. ஆனா அந்த அரவிந்தோ பார்மா இவங்களுக்கு ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் தேர்தல் பத்திரம் கொடுத்துருக்காங்க. உடனே மறு கொஞ்ச நாள் சேர்த்து கொஞ்சம் உடனே அவங்களுக்கு ஜாமீனும் கொடுக்கப்பட்டுச்சு. அப்ப இந்த தேர்தல் பத்திரத்தை வச்சு இவங்க எப்படி எல்லாம் பண்ணி இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது இதுவுமே இன்னைக்கு வடக்கு மக்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்திருக்கு. கூடவே குஜராத்ல நடக்கக்கூடிய இவங்க உள்கட்சியில் நடக்கக்கூடிய குடுமி சண்டை, அவங்க உள்கட்சிக்குள்ளே ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறது, ஒரு rajput சமூக மக்களை இன்னைக்கு இவங்களுக்கு எதிராக வந்து நிக்கிறது சொல்லி வடக்கு டோட்டலா இன்னைக்கு இவங்க Washout அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இன்னைக்கு அங்க கள நிலவரம் இருந்திருக்குது. ஏன்னா இவங்க வடக்கு மட்டும்தான், வடக்குன்னு ஒரு வண்டி நம்ம கையில இருக்குது, இந்த வண்டியை ஓட்டியே நம்ம களத்தை ஓட்டிலான்னு பார்த்தாங்க. ஆனா அந்த வடக்கு வண்டி இன்னைக்கு பஞ்சராய் போய் நிக்குது அப்படிங்கிறது மட்டும் இல்ல, பஞ்சராய் மட்டும் நிக்கல, இனி அந்த வண்டி ஸ்டார்ட்டே ஆகாது அப்படிங்கறதுதான் கள உண்மை.
பேட்டை பராக்.